மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல சுவாமி தரிசனம் செய்ய சென்ற நடிகை நமிதாவிடம் இந்து என்பதற்கான சான்றிதழ் கேட்டு கோவில் அதிகாரிகள் அடாவடியில் ஈடுபட்டதாக நடிகை நமிதா ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது குறித்து விளக்கமளிக்க கோவில் நிர்வாகம் மறுத்திருக்கிறது. முதலில் இது தொடர்பாக நமிதா வெளியிட்டுள்ள வீடியோ காட்சிகளை பார்க்கலாம். உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நாள்தோறும் தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்கள் மற்றும் நாடுகள்ல இருந்து ஏராளமான பக்தர்களும் சுற்றுலா பயணிகளும் சுவாமி தரிசனம் செய்வதற்காக வருகை தருவார்கள். இந்த நிலையில சுவாமி தரிசனம் செய்ய வருபவர்கள்ல இந்து மதத்தினர் மட்டுமே கோவில் சன்னதிக்குள் சென்று அம்மன் கோவிலில் வழிபட அனுமதிக்கப்படும். இதன் காரணமாக இன்று மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு நடிகை நமிதா தன்னுடைய கணவரோடு சுவாமி தரிசனம் செய்ய சென்றிருக்கிறார். அப்போது அங்கு பணியில் இருந்த கோவில் அதிகாரி ஒருவர் நடிகை நமிதாவை தடுத்து நிறுத்தி தாங்கள் இந்து மதத்தில் உள்ளவரா என கேட்டதோடு அதற்கான சான்று எதுவும் இருக்கிறதா எனவும் கேட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு நமிதாவும் அவருடைய கணவரும் தாங்கள் பிறப்பிலேயே இந்துதான் எனவும் நாடு முழுவதிலும் உள்ள பல்வேறு கோவில்களுக்கு சுவாமி தரிசனம் செய்து வந்துள்ளதாகவும் கூறியிருக்கிறார். இதன் பிறகு அந்த அதிகாரி நீங்கள் குங்குமம் வைப்பீர்களா என கேட்டதோடு குங்குமம் வைத்துவிட்டு கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்ய செல்லுங்கள் என கூறியதாக கூறப்படுகிறது. இதன் பிறகு நடிகை நமிதா நெற்றியில் குங்குமத்தை வைத்த பிறகு சுவாமி தரிசனம் செய்ய சென்றதாக சொல்லப்படுகிறது. இதன் பிறகுதான் கோவில்ல நடிகை நமிதா சுவாமி தரிசனம் முடித்துவிட்டு வெளியில் வந்த கையோடு ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்.
எல்லாருக்கும் வணக்கம். சேகர் பாபுஜி வணக்கம். நான் நமிதா பேசுகிறேன். இன்னைக்கு நான் ஜென்மாஷ்டமி செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மதுரை வந்திருக்கேன். காலையில் நான் மதுரை கோவில் அம்மன் எல்லாம் கிருஷ்ணா டியூட்டி சேர்ந்து போயிட்டு வந்துட்டேன். ஆனால் அங்கே ரொம்ப வித்தியாசமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு என் சேர்ந்து. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறையா கோவிலில் போயிட்டு வந்தேன். ஆனால் யாரும் என் சேர்ந்து இந்த மாதிரி பேசவே இல்லை. எனக்கு அங்கே இருக்கிற ஒரு அதிகாரி, ஒரு சூப்பரிண்டென்டென்ட் கொரஸ்பாண்டன்ட் மிஸ்டர் உத்தரா என் சேர்ந்து ரொம்ப ரூடா, ரொம்ப அசிங்கான, ரொம்ப அரகண்டா பேசியாச்சு. என் சேர்ந்து என் ஹஸ்பண்ட் சேர்ந்து எனக்கு கேட்டாச்சு, உங்க ஹிந்து சர்டிஃபிகேட் காமிங்க, உங்க காஸ்ட் என்ன, அது சர்டிஃபிகேட் எனக்கு காமிங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு யாரும் இந்த மாதிரி கேட்கவே இல்லை. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், Namitha is born Hindu. I got married in ISKCON Tirupati. என் குழந்தையோட பேர் கூட கிருஷ்ணா ஆதித்யன் கியான் ராஜ், நம்ம கிருஷ்ணா கடவுள் மேலே தான். ஸோ நான் என்ன நினைக்கிறேன் சார், இந்த பெரிய அதிகாரி இவ்வளோ பெரிய லெவல்ல இருக்கும், ஆனால் ஒரு செலிபிரிட்டி சேர்ந்து இல்லைன்னா வேற ஒருத்தர் ஆள் சேர்ந்து எப்படி பேசணும் அவருக்கு தெரியல. அது எனக்கு சரி தோணலை சார். என்னோட ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு, ஹம்பிள் ரிக்வெஸ்ட் இருக்கு, நீங்க ப்ளீஸ் டேக் நெசசரி ஆக்ஷன்ஸ்.
அதுதான் நான் சொல்கிறேன்.
இந்த விவகாரம் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்திடம் விளக்கம் கேட்பதற்காக பலமுறை தொடர்பு கொண்ட போதும் எந்த அதிகாரிகளும் போனை எடுக்காமல் விளக்கம் அளிப்பதை மறுத்து வருகிறார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்யும் நிலையில இது போன்ற நடிகை நமிதா குறித்தான தகவல் தெரிந்த நிலையில மத ரீதியான சான்று கேட்டு அவரை தடுத்து நிறுத்திய சம்பவம் மிகப்பெரிய அளவில் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது.